ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலோடு இந்த நாளை நாம் துவங்குவோம். உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், நான் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழ காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழ காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. அன்பு தகப்பனே, கலப்பையின் மேல் கை வைத்து பார்த்த நாங்க பின்னிட்டு பாராதபடி இன்று எங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எவைகளாக இருந்தாலும் உம் நேச முகத்தை இந்த அதிகாலை பொழுதுல பார்க்கிறோம். எங்கள் முகங்களை பிரகாசமடைய செய்யும், எங்களோடு பேசும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளின் தேவ செய்தி, தேவனை நாம் மகிமைப்படுத்துகிறோமா என்கிற தலைப்பில் நாம் தேவ செய்தியை பார்க்க போகிறோம். ஒரே ஒரு வாழ்வு, அந்த வாழ்வு சீக்கிரமாய் மறைந்து போகும். இந்த வருடம் துவங்கி எவ்வளவு விரைவாக இந்த வருடம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு மாதத்தினுடைய கிட்டத்தட்ட கடைசி வாரத்தில் நம்ம வந்துட்டோம். அப்போ இப்படி ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்துல மாறிக்கொண்டிருக்கிற பல காரியங்கள் நடுவில் நான் தேவனை மகிமைப்படுத்தும் ஒரு வாழ்க்கை வாழ்கிறேனா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஒரே ஒரு பார்வையில பேதுரு மனக்கசந்து அழுது அவன் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டான். ஒரே ஒரு தடவை கண்கள் முதன்முறையாய் திறந்தவுடனே ஏசாயா தேவனுக்கு அர்ப்பணித்தார். அவரது சத்தத்தை கேட்டார், அவரது மகிமையை கண்டார். ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு வார்த்தை சொன்னபோது அதிசயங்களும் அற்புதங்களும் கர்த்தரின் நாம மகிமைக்காக, பிதாவின் நாம மகிமைக்காக இயேசு கிறிஸ்து நடப்பித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றும் நடைபெறுகிற அற்புத அடையாளங்கள் அனைத்துமே தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவானதுதான். இந்த நாளில் நாம் வாசிக்கும் போது சவுலை குறித்து நாம் வாசிக்கிறோம். நமது வாழ்வில இரண்டு பக்கங்கள், கிறிஸ்துவை நான் இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு, ஏற்றுக்கொண்ட பிறகு, ரட்சிப்பை அடைவதற்கு முன்பு, அதற்கு பிறகு, ஊழியத்திலே நான் வருவதற்கு முன்பு அல்லது அதற்கு பின்பு, ஊழியத்திற்கு வந்த பிறகு, இப்படி பல காரியங்கள் நம்ம ஒத்துட்டு பார்த்தோம்னா இந்த சவுலுக்கு அவர் நினைவு கூறுகிறார். கலாத்தியர் 1:13-24. நான் யூத மார்க்கத்தில் இருந்தபோது நான் எப்படி இருந்தேன் என்று என் செய்கைகளை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த நாளில் நம்மை அறிந்த புரிந்த என்றோ ஒரு நாள் நம் வாழ்க்கையில சம்பந்தப்பட்ட பிள்ளைகள் தான் நம்மை குறித்து அதிகமாய் விமர்சிப்பார்கள். இப்போ இங்க சவுல் அவரை இவரை பற்றி நன்கு அறிந்த ஜனங்கள் நடுவில் ஊழியம் செய்யத்தான் தேவனாகிய கர்த்தர் விருப்பம் கொண்டிருந்தார். அவர்களுக்கு தன்னை அறிமுகப்படுத்தி கொள்ளும்படியாய். அப்படிப்பட்டவர்கள் நடுவிலே சவுலாக இருந்த பவுலை அறிமுகப்படுத்துவதற்கு தேவன் சித்தமுள்ளவராய் இருந்தார். அதே மாதிரி உங்களுடைய என்னுடைய நிலைமை இருக்கலாம். எங்க ஓடி போக முடியும்? வானத்துக்கு ஏறினாலும் தேவன் அங்கே இருக்கிறார். பாதாளத்துல படுக்கை போட்டாலும் அங்கே இருக்கிறார். சமுத்திரத்தின் கடையாந்திரத்துல போய் தங்கினாலும் அங்கேயும் கர்த்தருடைய கரம் இருக்கிறது. அவருக்கு மறைவாக ஒரு இடமும் கிடையாது. உலக நாடுகள் எந்த இடத்துல போனாலும், எந்த கோள்களுக்கு போனாலும் அந்த இடங்களிலே கர்த்தருடைய பார்வைப்படாத இடமே கிடையாது. இந்த இடத்துல இந்த சவுல் சொல்லுகிறார், முன்னே நான் எப்படி இருந்தேன், தேவனுடைய சபையை துன்பப்படுத்தினேன். தேவனுடைய சபையை துன்பப்படுத்துவதிலே விருப்பம் கொண்டிருந்தேன், ஆர்வம் கொண்டிருந்தேன், அதை என் தொழிலாகவும் வைத்திருந்தேன். என் ஜனத்தாரில் என் வயதுள்ள அநேகரை பார்க்கிலும் யூத மார்க்கத்திலே தேறினவனாய் இருந்தேன். பிதாக்களுடைய பாரம்பரியத்தை அப்படியே கடைபிடித்திருந்தேன். அதனால அவருடைய வாழ்க்கை அப்படியே முடிந்து போக தேவன் விடலை. 15ஆம் வசனம் சொல்லுது, நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்தார், தன்னுடைய கிருபையினால் அழைத்தார்.
புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக என்னை குறித்து அவர் நோக்கமாயிருந்தார். இன்றைக்கு இப்படி நம்ம சொல்ல முடியுமா? ஒரு நாள் அப்படி இருந்தேன். என் கண்கள் திறக்கப்பட்ட பிறகு நான் எப்படி மாறிவிட்டேன் என்று சொன்னா, அவர் சித்தம் செய்வதே என்னுடைய வாழ்க்கையில நான் தெரிந்து கொண்டேன். நல்லா தேவனோடு நான் பழக பழக ஒரு உண்மையை ஒத்துக்கொள்வோம். தேவன் நான் நினைத்த அத்தனையும் கொடுக்க மாட்டார். அவர் சித்தப்படி என் வாழ்விலே அனுமதிக்கிற நன்மைகள் ஒன்றையாகிலும் அவர் செய்யாமல் விடுவதில்லை. இதை நம்ம நல்லா அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய நோக்கம் என் மூலம் நிறைவேற்றப்படும்படியாய் நான் என்னையே முழுமை ஆக நான் அர்ப்பணித்தேன். 23ஆம் வசனம் சொல்லுது, நம்மை துன்பப்படுத்தினவனே தான் அழிக்க தேடின விசுவாசத்தை குறித்து பிரசங்கிக்கிறான் என்பது எல்லாருக்கும் தெரிய வந்ததாம். ஒருவேளை அறியாமையில் இருக்கும்போது நாம் செய்கிறதெல்லாம் கரெக்டு தான் நம்ம சொல்லுவோம். நான் ஒரு ஆர்சி பாரம்பரியத்தில் வளர்க்கப்பட்டேன். ஒருவேளை நான் அதற்கு முன்பு நான் அதுதான் சரின்னு சொல்லியிருப்பேன். சில பாவங்களிலே நான் இருக்கும்போது அது பாவம் என்பதை ஒத்துக்கொண்டிருக்க மாட்டேன். கர்த்தருடைய வெளிச்சம் வரும்போது அந்த வெளிச்சத்திற்குள் ஒரு சின்ன இருள் கூட அது பெரிதாக தோன்றி அதிலிருந்து நான் வெளியே வர வேண்டும் என்கிற ஒரு பாரத்தையும் ஏக்கத்தையும் கொடுக்கிறது. உங்களுக்கும் அப்படித்தானே? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனை மகிமைப்படுத்துவதற்கு என்னை தெரிந்து கொண்டாரே, அவருடைய ஆச்சரியம் அதுதானே. அப்படித்தான் நம்மளை ஒருவேளை சிறுபிள்ளையில் அறிந்தவங்க, நம்ம பார்த்தவங்க நிறைய பேர் நம்முடைய வாழ்க்கையின் பல பகுதிகளை கடந்து வரும்போது கண்டவங்க என்ன நினைச்சிருப்பாங்க? அவங்களுக்கு அந்த நாள்ல எப்படி தோன்றணுமோ அப்படித்தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா நம்ம கண்ணு திறக்கப்பட்டுச்சு, அதுதான் மெயின். எனக்காக யாருடைய கண் திறக்கப்பட்டு என்ன பிரயோஜனம்? என் பிள்ளைகளுக்காக எனது கண் திறக்கப்பட்டு பிரயோஜனம் இல்லை. என் குடும்பத்திற்காக அவர்கள் கண்கள் திறக்கப்படும் போது நம்மளாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய குடும்பத்திற்காக திறப்பில் நிற்கிறோம், அனுதினம் ஜெபிக்கிறோம். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை 2 நாள் உபவாசத்தை ஜெபிக்கிறோம். அப்போ இதுதான் நம்ம செய்ய முடியுமே தவிர அவர்கள் கண்களை திறக்கிறதுக்கு நம்மளால முடியாது. வசனத்தை நாம் ஒருவேளை சொல்லும் போது கண்கள் திறக்கப்படலாம். அவர்களே வார்த்தை எடுத்து வாசிக்கும் போது அதை விட திட்டமும் தெளிவுமான வார்த்தைகள் அவர்களுடைய வாழ்க்கை பிரகாசிப்பிக்க முடியும். இன்றைக்கு நம்மை குறித்து என்ன? தேவனை மகிமைப்படுத்த இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார், மறுஜீவனை கொடுத்திருக்கிறார், மறுபிறப்பை கொடுத்திருக்கிறார், அவரை அறிந்து கொள்ள வைத்திருக்கிறார், ஆவிக்குரிய அநேக ஆழங்களிலே என்னை கொண்டு சென்றிருக்கிறார் என்று நாம் அறிந்து கொள்கிறோமா? அடுத்ததாக இன்னும் ஒரு சின்ன காரியம் பார்த்து முடிக்க போகிறோம். யோவான் 9ஆம் அதிகாரம். இதில் நமக்கு நல்லா தெரியும். இந்த பிறவி குருடனாய் இருக்கும்போது அவனை பார்த்த சீஷர்களுக்கு ஒரு சந்தேகம், யார் செய்த பாவம்?
இன்றைக்கு அருமையாக வளர்க்கப்பட்ட குடும்பங்களிலே பல சூழ்நிலைகளில் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் இருக்கலாம். யாரோ ஒருத்தர் மெழுகுவர்த்தியை போல தங்களை அழிய ஒப்பு கொடுத்தது நிமித்தம், ஒருவேளை ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாடி கூட இருந்திருக்கலாம். அவர்களுடைய அர்ப்பணிப்பு, அவர்களுடைய கண்ணீர், அவர்களுடைய ஜெபம், ஒருவேளை பதில் கிடைக்காட்டவர்களும் கர்த்தரை மகிமைப்படுத்தி அவங்க வாழ்ந்து முடித்திருக்கலாம். அந்த கண்ணீரினுடைய அந்த ஆசீர்வாதங்கள் எங்கேயோ ஒரு 2-3 ஜெனரேஷன் தாண்டி வருகிற நம்ம மேல இருக்குமானா அது எவ்வளோ பெரிய ஒரு காரியம். ஆனால் அன்றைக்கு ஒருவேளை அவங்க எப்படி இருந்திருக்கலாம். இந்த பிறவி குருடனை போல அவர்கள் பிறரால் விமர்சிக்கப்பட்டிருக்கலாம். இவன் இப்படி பிறந்தது யார் செய்த ஒரு பாவம்? சிலருக்கு வியாதிகள் வரும்போது, இளம் வயதிலே வரும்போதெல்லாம் அவர்கள் நினைத்துக் கொள்வாங்க, விரக்தி ஆயிடுவாங்க, கர்த்தரை குறித்தே விரக்தி ஆயிடுவாங்க. ஆனா தங்களிடத்துல என்னன்னு அறியாமை இருந்தது. ஒருவேளை சத்துருவின் போராட்டங்கள் வரலாம், வியாதிகள் வரலாம், ரிசல்ட்ஸ் கூட சொல்லலாம். ஏன் அந்த அப்படியே நம்ம ஏற்றுக்கொள்ளுகிறோம் பாருங்க. அழிந்து போகிற அதற்காக தேவன் நம்மை படைக்கல. அவரை மகிமைப்படுத்தி வாழுகிற ஒரு வாழ்க்கைக்காகவே நீங்களும் நானும் படைக்கப்பட்டோம். இன்னைக்கு அநேகர் கர்ப்பத்துல இருக்கும்போதே, அந்த குழந்தை பிறக்கும் போதே சிலவித குறைவுகளை வரும்போது அந்த பெற்றோர் எவ்வளவாக வேதனைப்படுகிறாங்க. சிலர் தங்களுடைய லைஃப் பார்ட்னர் இல்லை, கணவன் இல்லை, இப்படிப்பட்ட பிள்ளைகளை வைத்துக்கொண்டு தனியே கஷ்டப்பட்டு கண்ணீர் வடித்து அவருடைய அந்த சூழ்நிலை நிமித்தம் தனித்து விடப்பட்ட நிலைமையில இன்னமும் வாழ்ந்து கொண்டு இருக்காங்கன்னா, கட்டாயமா அந்த குழந்தையை குறித்து, அந்த தாயை குறித்து, அல்லது அந்த தகப்பனை குறித்து தேவன் வைத்திருக்கிற உன்னதமான நோக்கம் நிறைவேற்றப்படும்படியாகத்தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். இயேசு சொல்லுகிறார், இவன் செய்த பாவமும் அல்ல, உடைய தகப்பன் தாய் தகப்பன் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டாக. அப்பா ஒருவேளை இன்னைக்கு பாவியா அவங்க இருக்கலாம், பாரம்பரியங்களை பின்பற்றுவர்களா இருக்கலாம். ஒருவேளை இவங்க எந்த காலத்திலையும் ரட்சிக்கப்பட சாத்தியமே இல்லைங்கிற நிலைமையில குடிக்காரர்களாக, இல்ல பாவ பழக்க வழக்கங்களை அடிமைப்பட்டவர்களாக இருக்கலாம், அடிக்ஷன்ல இருக்கலாம், போதை மருந்து, கஞ்சா பழக்க வழக்கங்கள், இதுபடி பல பழக்க வழக்கங்களை இருக்கலாம். அந்த பாவங்களுக்கு அடிமையானவங்க பாக்குறீங்களா? யாரை குறித்து அவங்களுக்கு கவலை இல்லை. இது நம்ம சரீரத்துக்கு போன அந்த சரீரம் எத்தனையாய் பாதிக்கப்படும் என்பதை குறித்து கவலையே கிடையாது. ஒரு சிகரெட் பிடிக்கிறவங்க அதை இன்ஹேல் பண்ணி அதை உள்ள இழுத்து கொண்டு அதை பெரிய ஒரு நல்ல காரியத்தை போல் அவர்கள் ரசித்து கொண்டு இருக்கிறாங்க. அது சமாதானம் தருகிறது என்ற மாயையில சிக்குண்டவர்களாக காணப்படுகிறாங்க. ஆனா அது எத்தனை அளவுக்கு அந்த நுரையீரல்கள் இருதயத்தை பாதிக்கும். ஒரு நாள்ல வாழணும்னு நினைக்கிற நேரத்துக்கு டாக்டர்ஸாலேயே காப்பாற்ற முடியாத வியாதிகள், லங்ஸ் எல்லாம் ஏற்கனவே கெட்டு போயிடுச்சு, ஹார்ட் கெட்டு போயிடுச்சுன்னு டாக்டர் சொல்லும்போது எவ்வளவு அதிர்ச்சி அந்த குடும்பத்திற்கு உண்டாகும். சிறு பிராயம் முதல் செய்கிற பாவங்கள், அதனுடைய தண்டனை எவ்வளவு பெரியதாக ஒரு குறிப்பிட்ட நபரை மட்டுமில்ல, டோட்டல் குடும்பத்தை பாதிக்கூடியதாக மாறிவிடுகிறதே. அதனால இன்று உங்களுக்கு இரட்சணிய நாள், அதை அணைத்து கொள்ள வேண்டாம். நான் செய்த பாவங்களை மன்னியும், நீர் என் ஆத்துமாவை குணமாக்கி என் வியாதியை நீக்கி என் பிராணனை அழிவுக்கு விலக்கி காத்தருளும், நான் உங்களை மகிமைப்படுத்துவேன் என்று மாத்திரம் நம்ம சொல்வோமானா நிச்சயமா தேவன் கிருபையுள்ள தேவனாக இருக்கிறார். எந்த பாவியானாலும் தன்னிடத்தில் வருகிறவர்களை புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. எத்தனை தூரம் நம்ம ரட்சிக்கப்பட்ட பிறகு கூட எவ்வளவு தூரம் கர்த்தரை துக்கப்படுத்தி இருக்கிறோம். என்றோ ஒரு நாள் தேவனை துக்கப்படுத்தி அதன் விளைவுகளால் பாதிக்கப்பட்டு சிம்சோனை போல மறுபடி அந்த நசரேய விரதம், அதாவது அந்த தலைமயிர் முளைக்க துவங்கும் வரைக்கும் அழுது அழுது அவன் வேதனையோடு வாழ்ந்த காலங்கள், தேவன் மறுபடி அவனை எழும்ப பண்ணினார், பெலிஸ்தரை அழிக்க பயன்படுத்தினார். அதே தேவன் இன்றைக்கும் உங்களுடைய அந்தரங்க கண்ணீர் அதை காண்கிறவர், அந்தரங்க பிரதிஷ்டையை காண்கிறவர், தீர்மானங்களை காண்கிறவர், உங்களுடைய வளர்ந்து வருகிற விசுவாசத்தை காண்கிறவர். இப்போ இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? உலகம் சொல்லுகிறதை கேட்கிறோமா? தேவன் கொடுக்கிற வார்த்தைகளை கேட்கிறோமா? இந்த குருடனாய் பிறந்தவனுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு சர்டிபிகேட் கொடுத்துட்டார். சில பேர் நினைப்பாங்க, என் தாய் தகப்பனுக்கு பாட்டி தாத்தாவுக்கு இருந்த வியாதி எனக்கு வரும், எப்படி அவங்க செய்யற பாவங்கள் எனக்கு வந்துகிட்டு இருக்குதோ, என் ரத்தத்துல கலந்துருச்சு, அப்படி வியாதிகள் கலந்துருக்கும். யார் வேணா சொல்லலாம், நமக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் அவருடைய கிருபையிலே ஒரு நம்பிக்கை உண்டு. என் தாய் தகப்பன் செய்த பாவம், முன்னோர்கள் செய்த பாவம் என்னை தொடர்ந்து வருதுன்னு அத்தனை ஜாக்கிரதையாய் நாம் மனம் திரும்ப வேண்டும். அவ்வளவு பரிசுத்தமாய் தேவனுக்காக வாழ வேண்டும். கர்த்தரோடு இணைக்கப்பட்டு பின்னி பிணைந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை கிளைம் பண்ணி பாவ சாப கட்டுகளை முறித்து நாம் வாழ வேண்டும். அவைகளை மிதித்து ஜெயம் எடுக்க வேண்டும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து இந்த பிறவி குருடனை குறித்து சொல்லுகிறார், என் கிரியைகள் இவனிடத்துல வெளிப்படும். அப்படியே வெளிப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம்.
நான் உலகத்தில் இருக்கையில் நான் ஒளியாய் இருக்கிறேன். அதுக்கு பிறகு யாரு? நீங்க தான். உலகத்தினுடைய முடிவு பரியந்தம் நீங்க தொடர்ச்சியாய் வருகிற சந்ததி சந்ததியை நீங்க வெளிச்சம் கொடுக்கணும். குருட்டு பார்வை உள்ளவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்க உங்களுக்கு நான் என் வெளிச்சத்தை தந்திருக்கிறேன், என் முக பிரகாசத்தை தந்திருக்கிறேன், அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன், ஆவியானவரை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல 6-7 வாசிக்கிறோம். அற்பமா ஆண்டவர் ஒருவேளை நம்மள இடத்துல இடைப்பட்டது போல இருக்கலாம். குஷ்டரோகியாகி வருகிற அவங்க சுத்தமானா என்னை சுகமாக்கும், தொட்டு சுகமாக்க எல்லாரும் விரும்பலாம். இன்னைக்கு கூட பெரிய கூட்டங்களை தொட்டு சுகமாக்க விரும்பலாம். அவர்கள் தொட்டா எனக்கு அபிஷேகம் கிடைக்கும் என்று நினைக்கலாம். இந்த காலங்கள்ல வானத்தின் பலகணிகளை திறந்து, மதகுகள் திறந்து எப்படி நோவாவின் காலத்துல பெருவெள்ளமா அந்த தண்ணீரெல்லாம் பொழிந்ததோ அது போல ஆவியானுடைய வல்ல மழை பொழிந்து ஊற்றப்படுகிற வேளையில ஏதோ ஊழியக்காரர்கள் கரங்களை வைக்கணும்னு ஏன் நம்ம நினைக்கணும்? ஒரு முறை எனது வாழ்வில் எல்லாரும் வல்லமை பயிற்சி முகாம் போனாங்க. என்கிட்ட அந்த பணமும் இல்லை, பெர்மிஷன் எங்கள் வீட்டில் கிடைக்கல. ரொம்ப கவலையோடு இருக்கும்போது கர்த்தர் ஒரு தரிசனத்தை காண்பித்தார். உன்னோட போயிருக்கு, இவங்கெல்லாம் போயிட்டாங்களே, நான் மட்டும் போலேன்னு கவலைப்படுறேன்ல. ஒரு பக்கெட்ல எடுத்து கஷ்டப்பட்டு குனிஞ்சு அவங்க எடுத்து குளிக்கிறாங்க. அவ்வளோ அளவு தான் அவங்களால முடியும். நானும் உனக்காக, உன் சூழ்நிலை நிமித்து வீட்டில் அடைக்கப்பட்டிருக்கிற நிலைமையில இருக்கிற உனக்காக வானத்தினுடைய பலகணிகளையே திறந்துடுறேன். அந்த டோரை ஓப்பன் பண்ணி உன் மேல பொழியப்படுகிற அபிஷேகத்தை நீ பாரு, உன் தரிசன கண்ணில் பெற்றுக்கொள் என்று சொன்னார். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்படியே அந்த நாள் விசேஷித்த அபிஷேகத்தினால் தேவன் நிறைத்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்வில் கூட அற்பமா இருக்குதே, அடைக்கப்பட்ட வாசல், கிடைக்காத பெர்மிஷன், சந்தர்ப்பங்கள் எனக்கு ஒன்றுமில்லை என்று நினைக்கலாம். இந்த இடத்துல இந்த மகனிடத்துல ஆண்டவர் என்ன செய்தாரா, துப்பி தரையிலே துப்பி உமிழ் நீரினால சேறு உண்டாக்கி அதை குழப்பி அந்த சேற்றை குருடனுடைய கண்களிலே பூசி, நீ போய் சீலோவா என்கிற அந்த குளத்து சீலோவாம் குளத்திலே கழுவு. அவன் போறான், பார்வை அடைந்தவனாய் திரும்பி வருகிறான். ஆண்டவர் சொன்னதை மட்டும் செஞ்சா போதும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், தேவன் சொன்னதை செய்வதற்கு முடியாம நமக்குன்னு ஒரு டிசையர் வச்சுக்கிறோம். அந்த ஆசை நடக்கணும்னு நினைக்கிறோம். அதனால நிறைவேற்றப்படாம போகும்போது மனிதன் மேல கோபம், தேவன் மேல கோபம், கர்த்தரை விட்டு பின்வாங்கி போன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒரு நாள் ஜீவன் பிரிக்கப்படும் போது நாம் என்ன செய்வோம்? பரலோகத்துக்கு போக முடியுமா?
அதை நம்ம யோசித்து பார்த்தோம்னா, தேவனை மகிமைப்படுத்த, என் தேவனை மகிமைப்படுத்த நான் ஆயத்தமாய் இருக்கிறேன். என் வாழ்க்கையில நீர் இடைப்படும் ஆண்டவரே, உம் சித்தத்துக்கு பரிபூர்ணமாய் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லும்போது கர்த்தர் உங்களையும் என்னையும் நமது குறைவுகளை மாற்றி அவரை மகிமைப்படுத்துகிற ஒரு அற்புதமான வாழ்க்கையை தருவார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனை, இந்த சின்ன போர்ஷன் தான் நாங்கள் பார்த்தோம். எங்கள் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில உங்களை மகிமைப்படுத்த ஒரு தருணம் தாங்க. குறைவுகளோடு அல்ல, என் ஆண்டவரின் நிறைவோடு நாங்கள் உம்மை மகிமைப்படுத்தி அநேகரை இந்த ஆச்சரியமான வெளிச்சத்திடத்திற்கு கொண்டு வர எங்களை பயன்படுத்தும். எங்களை தாழ்த்தி உமது கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் மீது பேசப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகள், எதிராக பேசப்படுகிற வார்த்தைகள், இவைகளை அழித்து நிர்மூலமாக்கி ஆண்டவரே, டாக்டர்ஸ் ரிப்போர்ட்ஸ் இதெல்லாம் ஆண்டவரே எப்படி வந்தாலும் அது முன்னே ஆக இருக்கட்டும், இப்பொழுதோ அதெல்லாம் மாறி போகட்டும். ரீசெக்கப் பண்ணும்போது நார்மல் வரட்டும். கர்த்தர் அதிசயங்களை காண செய்யும். உங்க நாமம் உடைய பிள்ளைகள் இவர்கள் மூலம் என் மூலம் மகிமைப்பட அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை மகிமைப்படுத்தும், ஆசீர்வதி. எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.